பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டத்தை கொண்டுவரவுள்ளதாக பிரதமர் நியூசிலாந்தில் தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து பிரதமர் ஜோன் கீ உடனான இருதரப்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் நடைபெற்ற ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இதனை கூறினார்.
நியூசிலாந்திற்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை வரவேற்கும் நிகழ்வு இன்று முற்பகல் ஆக்லாந்து நகரில் உள்ள அரச வாசஸ்தலத்தில் நடைபெற்றது. இதன்போது நியூசிலாந்தின் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சரினால் அந்நாட்டு சம்பிரதாயங்களின்படி பிரதமர் வரவேற்கப்பட்டார். பின்னர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் நியூசிலாந்தின் பிரதமர் ஜோன் கீயினால் வரவேற்கப்பட்டனர். இதன்போது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ராணுவ அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டதுடன் அதன் பின்னர் இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. பேச்சுவார்த்தையின் ஆரம்பத்திலேயே பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் வாழ்த்துக்களை நியூசிலாந்து பிரதமருக்கு தெரிவித்தார். கல்வி, விவசாயம், மீன்பிடி, சுற்றுலா, விமான சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அபிவிருத்திக்காக இலங்கைக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்குவதாக நியூசிலாந்து பிரதமர் ஜோன் கீ இதன்போது தெரிவித்தார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமைத்துவத்தின் கீழ் இலங்கை ஆரம்பித்துள்ள புதிய பயணத்திற்கு நியூசிலாந்து பிரதமர் இதன்போது வாழ்த்து தெரிவித்துள்ளார். மத்தளை விமான நிலையத்தை விமான சேவை பயிற்சி நிறுவனமாக அபிவிருத்தி செய்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் நியூசிலாந்திற்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் உயர் ஸ்தானிகர் ஆலயம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் நியூசிலாந்து பிரதமர் ஜோன் கீயும் இன்று இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர். இந்த சந்திப்பின் பின்னர் இரு நாட்டு பிரதமர்களும் ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
And uh, we believe uh, that uh, the, the ties that we're building together justify the fact that from New Zealand's point of view, we would like to move towards opening High Commission in Colombo.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை உறுதிப்படுத்தும் வகையில் எமது தரப்பிலிருந்து ஏதாவது செய்ய வேண்டும் என நான் நம்புகின்றேன். அதனால் கொழும்பில் உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஒன்றை ஸ்தாபிக்க தீர்மானித்துள்ளோம்.
Uh, obviously, historically, we've had uh, great sporting ties on, on the cricket pitch um, and uh, quite a strong interest in rugby uh, in Sri Lanka, uh, but increasingly the economic and, and our relationship, I think, uh, makes uh, tremendous sense for us to have representation.
cricket அரங்கில் நமது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பாரியதொரு உறவு இருக்கின்றது. அதேபோன்று ரக்பி விளையாட்டிலும் அந்த ஈடுபாடு இருக்கின்றது. எனினும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்தி பொருளாதார மட்டத்தில் முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கு எமது உறவுகளை மேலும் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் செயற்படுகின்றோம். விவசாயம் மற்றும் ஆரம்ப பிரிவுகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்பில் நாம் இன்று கலந்துரையாடினோம்.
Uh, along with that, we had a good discussion about uh, New Zealand's engagement in Sri Lanka in the agriculture and uh, primary sectors.
இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று நன்கு எடுத்துக் கூறினார். வடமாகாணத்தில் இடம்பெறும் விடயங்கள் மற்றும் இலங்கையில் தற்போது எதிர்பார்க்கும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
Uh, Prime Minister gave me an update of um, uh, the situation in Sri Lanka, the uh, discussion about what's happening in the north, and about some of the constitutional reforms that the country is looking at, it, as you would expect, region, uh, in terms of what's happening.
குறிப்பாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அண்மைக்கால நிலைமை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் வலயத்தின் ஏனைய விவகாரங்கள் தொடர்பிலும் நாம் விரிவாக ஆராய்ந்தோம்.
Uh...
Sri Lanka is looking at tariff reduction on all, all goods while we are strengthening the local producers.
நாம் உறுதி வழங்கிய வாக்குறுதிகளில் அதிகமான வாக்குறுதிகளை தற்போது நடைமுறைப்படுத்தியுள்ளோம்.
That, that's, that's all.
காணாமற் போனோர் தொடர்பில் ஆராய அலுவலகம் ஒன்றை நிறுவியுள்ளோம்.
This is a secret. I don't know whether anyone else knows in the world, but <laughs> and uh, so we will become the hub there in the Indian Ocean for uh, rugby ball, and lot more that we'll be learning, things like uh, how to run a by itself.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக பயங்கரவாதத்தை ஒடுக்கும் வகையிலான முதலாவது சட்டமூலம் தொடர்பில் விரைவில் கலந்துரையாட உள்ளோம். தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளில் அதிகமானோரை விடுதலை செய்துள்ளோம். அவர்களில் குற்றம் சுமத்தப்பட்ட சிலரும் உள்ளனர். அவர்கள் மிகவும் பாரதூரமான செயற்பாடுகளுடன் தொடர்பு படவில்லை. குறிப்பாக பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் வழங்கிய குற்றச்சாட்டுகள் பலர் மீதும் சுமத்தப்பட்டுள்ளன.
The
எனினும் இலங்கையின் நிலைமை தற்போது சுமூகமாக உள்ளது.
source is news, I at the moment the Sri Lankan Parliament seriously considering taking on the New Zealand uh, multi-member, the mixed member proportional system.
அமைதியான முறையில் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் பூதவுடல் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டது. அவர் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. அதேபோன்று கொலை செய்யப்பட்ட ரக்பி வீரர் Wasim தாஜுதீனின் மரணம் தொடர்பான இறுதி அறிக்கையை எதிர்பார்த்த வண்ணமுள்ளோம்.
So which means there will be more Sri Lankan M Ps down here than what is happening in uh, Parliament.
இலங்கையில் இன்று மக்கள் அச்சமின்றி வாழ்கின்றனர். எதிர்வரும் March மாதம் ஆகும் போது இவை அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து முன்னோக்கி பயணிக்க முடியும் என நான் நம்புகின்றேன்.
But we have decided that we come on to it. Actually, we looked at the German one and rejected it and took the New Zealand one. So there must be something uh, special in that.
பிரதமருடன் நியூசிலாந்து விஜயத்தில் ஈடுபட்டுள்ள சட்டம் ஒழுங்கு மற்றும் தெற்கு அபிவிருத்தி அமைச்சர் சாகல ரத்நாயக்கவுடன் நியூஸ் போஸ்டின் விசேட பிரதிநிதி கயான் சம்பத் சோமச்சந்திர நேர்காணலில் ஈடுபட்டார்.
பயங்கரவாத தடை சட்டத்தினை மாற்றவுள்ளதாக பிரதமர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது?
Prevention of Terrorism Act P T එක කියලා තමයි අපිට පනතක් තිබ්බේ.
Prevention of Terrorism P A என்ற சட்டமே தற்போது உள்ளது. யுத்தம் நிறைவு பெற்றதை அடுத்து சர்வதேச ரீதியில் சட்டவாக்க கட்டமைப்பினை ஆரம்பிப்பதும் நாட்டு மக்களின் உரிமைகளை வழங்குவதும் பொறுப்பாக உள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டத்தினை புதிய கட்டமைப்பாக நாங்கள் திருத்தியுள்ளோம். தற்போது அதற்கான குழு நியமிக்கப்பட்டு பிரதமர் அதற்கு தலைமைத்துவம் வழங்குகின்றார். முப்படையினர், போலீசார், நிபுணத்துவம் பெற்றவர்கள் முப்படையினர் போலீசார் நிபுணத்துவம் பெற்றவர்கள், சட்டமாதிபர் திணைக்களம் என்பன இதனோடு இணைந்துள்ளனர். இந்த குழு முப்பது தடவைகள் கூடியுள்ளது. கலந்துரையாடி வாத விவாதங்கள் இடம்பெற்றன. ஜனாதிபதியுடன் இது தொடர்பில் கதைத்துள்ளோம். ஜனாதிபதியின் அனுமதியுடன் இந்த சட்ட கட்டமைப்பினை அமைச்சரவையில் சமர்ப்பிக்க உள்ளோம். கண்காணிப்பு குழு ஊடாக மக்களுக்கு இதனை தெரிவிக்க உள்ளோம்.
සිවිල් සමාජයේ කතා බහට
දැන් එතුමා කෙනෙකු.
பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டமூலம் மூலம் சட்டத்தில் உள்ள சிலவற்றினை குறைப்பதாக பிரதமர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்க முடியும் அல்லவா? இதனை நீங்கள் எவ்வாறு தெளிவுபடுத்துகின்றீர்கள்?
අපි සූදානම් වෙන්න ඕනේ
இலங்கைக்குள் மட்டுமல்ல, சர்வதேச ரீதியாகவும் பயங்கரவாதத்துக்கு எதிராக செயற்பட நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த சட்டத்தின் ஊடாக எவற்றையும் குறைக்கவில்லை. விசேடமாக இதற்கு சர்வதேசம் பூர்ண விருப்பத்தினை தெரிவிக்காமல் இருக்க முடியும்.
සියයට සීයක් කැමති වෙන්නේ නැති වෙන්න පුළුවන්.
எந்த காலப்பகுதிக்குள் இதனை சமர்ப்பிக்கப் போகின்றீர்கள் மற்றும் செயற்படுத்துவது தொடர்பில் என்ன கூறுகின்றீர்கள்?
මාසයක්
அமைச்சரவையின் அனுமதியை பெற்று ஒரு மாதத்துக்குள் கண்காணிப்பு குழுவில் அதனை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டத்துக்கு முன்னர் இதனை செய்ய முடியாது போகும் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் நிறைவு பெற்றதை அடுத்து அடுத்த வருட முற்பகுதியில் சட்டம் மூலமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
හැටියට පාර්ලිමේන්තුවට ගේන්න අපි බලාපොරොත්තු.